ஒரு நாள் இரண்டு மனுஷர் தேவாலயத்திற்கு போனார்கள். அவர்களில் ஒருவன் பரிசேயன், எல்லா சட்டங்களையும் கடைபிடிக்கும் ஒரு மதத் தலைவன். மற்றொருவன் வரி வசூலிப்பவன், ரோமருக்காக வேலை செய்த பாவி என்று எல்லோராலும் அறியப்பட்டவன். பரிசேயன் அனைவரின் முன்னிலும் நிமிர்ந்து நின்று தன் கைகளை உயர்த்தி, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், பாவியான மற்ற மனுஷரைப் போலவும் இந்த வரி வசூலிப்பவனைப் போலவும் இராததினால் உமக்கு நன்றி சொல்கிறேன். நான் வாரத்தில் 2 முறை உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் கொடுக்கிறேன் என்று ஜெபம் பண்ணினான். ஆனால் வரி வசூலிப்பவன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு சொன்னான், பாவியான என் மேல் கிருபையாயிரும். இறுதியில் அந்த இரண்டு மனுஷரில் வரி வசூலிப்பவனே நீதிமானாக வீட்டிற்கு திரும்பி போனான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, தேவன் நம் வெளித்தோற்றத்தை அல்ல, நம் இருதயத்தையே நோக்கி பார்க்கிறார்.